அனைவருக்கும் வணக்கம். முதல்ல திருப்பரங்குன்றத்தில் விளக்கு தூணில் விளக்கு ஏற்றலாம் என்று இந்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். ஏனென்றால் இது தமிழர்களுக்கான உரிமையை பெற்று தந்திருக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், இது தமிழர்களுக்கான உரிமையை பெற்று தந்திருக்கிறது. தமிழையும் இந்துக்களையும் பிரிக்க முடியாது, தமிழையும் இந்து மதத்தையும் பிரிக்க முடியாது. அதனால் ஏதோ உரிமையை கேட்பவர்கள் இந்துக்கள் என்றும் அவர்கள் தமிழர்களிடமிருந்து வேறுபட்டவர்கள் என்பதை போன்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தோற்றத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் கடவுள் தான் முருகன். முருகன் தமிழ் பாடல்கள், பல்லாயிரக்கணக்கான தமிழ் பாடல்கள் முருகன் மீதுதான் பாடப்பட்டிருக்கிறது. ஆக முருக பக்தர்கள் வேறு அல்ல, தமிழர்கள் வேறு அல்ல. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ரகுபதி இன்னைக்கு சொல்றாரு, சட்டத்திற்கு புறம்பாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதாம். யாரு? நீதிபதிய. நீதிபதி ஆதாரத்தோடு விளக்கேற்ற ஏற்பாடு செய்திருக்கணுமா? ஆதாரத்தை படிக்காமலா நீதிபதிகள் தீர்ப்பு சொல்கிறார்கள்? எந்த அளவிற்கு நீதிமன்றத்தை இவர்கள் அவமதிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பூர்ணச்சந்திரன் என்ற ஒரு தம்பி இந்த விளக்கேற்றும் உரிமைக்காக தனது உயிரை மாய்த்திருக்க, காரதான் இருந்தா எடுத்துருங்கப்பா, உயிரை மாய்த்திருக்கிறார். அந்த உயிரை மாய்த்ததற்கு நாங்கள் எங்களது வீர வணக்கத்தை இன்று நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு முறை தீர்ப்பு கொடுக்கப்பட்டது, அப்பொழுதும் ஏற்றவில்லை. மறுபடியும் தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது, அப்பொழுதும் ஏற்றவில்லை. மேல்முறையீடு செய்தார்கள். மேல்முறையீடு செய்த பிறகு திருப்பியும் தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனாலும் ஏற்ற மாட்டோம், நாங்கள் உச்ச நீதிமன்றம் செல்வோம் என்று சொல்கிறார்கள். ஒரே ஒரு நாள், தினம் தினம் ஏற்றச் சொல்லவில்லை, ஒரே ஒரு நாள் கார்த்திகை தீபம் என்று ஏற்றச் சொல்கிறார்கள். அந்த உரிமையை பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஒரு மதத்திற்கு அனுமதியை மறுத்துவிட்டு ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் சென்று விளக்கேற்றினால் சட்ட ஒழுங்கு பாதிக்கும் என்று சொல்லிவிட்டு இன்னொரு மதத்திற்கு அனுமதியை கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஆக நீங்கள் இந்து மதத்திற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொள்கிறது என்பது மட்டுமல்ல, தங்களது அதிகாரத்தை இந்துக்களுக்கு எதிரான துஷ்பிரயோகம் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டையும் நாங்கள் வைக்கிறோம். அதனால் இன்று மாநில அரசிற்கு நீதிமன்றம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. ஆன்மீகத்தை இன்று அரசியலாக்கியதற்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. நீங்கள் ஒரு பதற்றத்தை அரசாங்கம் தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். இது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கம். வேறு எங்கேயுமே தமிழ்நாட்டில் நிகழ்ச்சியே நடக்கலையா? எல்லா இடங்களிலும் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பை வைத்து நீங்கள் நிகழ்ச்சிகளை தடுக்கிறீர்களா? இல்லை. ஆக இந்த பாராபட்சமான போக்கு கடுமையாக கண்டனத்திற்குரியது. நிச்சயமாக இந்த அரசு வெளியேறும் வரை எங்களது போராட்டம் தொடரும்.
அது மட்டும் இல்ல, இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த போது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழால போய் இந்த நிகழ்ச்சியை பத்தி பேசுறார், இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்துவதை பற்றி பேசுகிறார். ஆக உரிமை கொடுக்கப்பட்ட பின்பு மறுபடியும் சொல்கிறோம், ஒரே ஒரு நாள் ஏற்ற விட்டிருக்க வேண்டும். இதுல சில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த செய்தி தொடர்பாளர்கள் சொல்கிறார்கள், மக்கள் பக்கம் நிக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, இந்துக்களும் ஓட்டு போட்டார்கள், ஆனால் அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களா முதலமைச்சர் அவர்களே? எங்களுக்கு இந்துக்கள் அதிகமா ஓட்டு போட்டாங்க, 60% மேல ஓட்டு வாங்கியிருக்கோம். அப்ப அந்த இந்துக்களுக்கு ஏன் நீங்கள் வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள்? அப்படி என்றால் உங்கள் மனதில் இந்துக்கள் மீது வெறுப்பு இருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஆக இதை நாங்கள் எடுத்து மக்களிடம் சொல்வோம். நிச்சயமாக இந்த தீர்ப்பை மதிக்க வேண்டும். இன்னொன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மக்களிடம் மட்டுமல்ல, நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன்னா இந்த தீர்ப்பை, சரியான தீர்ப்பை எதிர்த்து பாராளுமன்றத்திற்கு எடுத்து போய் பாராளுமன்றத்தை கூச்சல் குழப்பத்திற்குள்ளாக்கி ஒரு 120 MP கிட்ட கையெழுத்து வாங்கி இதை ஒரு தவறான அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பயன்படுத்தியதற்காக கையெழுத்து போட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது இந்திய அளவில் இந்த பிரச்சனை எடுத்துச் சென்ற திராவிட முன்னேற்ற கழகமும் இதற்கு கையெழுத்து போட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த தீர்ப்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
இந்த திருப்பரங்குன்றம்
அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, சுடுகாட்டுல எப்பயும் வழக்கம் போல எரிக்கிறது போலதான் இது நடக்குதுன்னு இதை ஒப்பிட்டு பேசியிருக்காரு.
இது நான் இதை சொல்லணும்னு நினைச்சேன். சுடுகாட்டுல தானே எரிப்பாங்க, என்ன ஒப்பீடு பாருங்க. ஆக இதற்காகவாவது இந்துக்கள் அவருக்கு ஓட்டு போடக்கூடாது என்பது மட்டுமல்ல, ஒரு வக்கர புத்தி, ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வை பற்றி சொல்லும் பொழுது சுடுகாடு தவறல்ல, இறந்தவர்கள் ஒன்றும் தவறானவர்கள் அல்ல. ஆனால் ஒரு மங்களகரமாக ஒரு விளக்கை ஏற்றும் பொழுது சுடுகாட்டுல தானே எரிக்கணும்னு சொன்னா, அப்ப உங்க மனதில் எந்த அளவிற்கு இந்துக்கள் மீது ஒரு வெறுப்பும் ஒரு மனமோடு நடத்த வேண்டிய ஒரு நிகழ்த்தை பிணமோடு நீங்கள் ஒப்புகிறீர்கள் என்றால், உயிரோடு நடத்த வேண்டிய ஒரு நிகழ்வை உயிரற்றத்தோடு நீங்கள் ஒப்பிடுகிறீர்கள் என்றால், கருவறையை கல்லறையோடு நீங்கள் ஒப்பிடுகிறீர்கள் என்றால், எந்த அளவிற்கு வெறுப்புணர்வு உங்கள் மனதில் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? ரகுபதி அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடங்கின டைம்ல இருந்தே சமூக வலைதளங்கள்ல சனாதன தர்மத்துக்கு ஆதரவா யார் பதிவிட்டு வந்தாலும் அவர்களுக்கு எதிரா ஒரு சிலர் வந்து அது வந்து இந்துக்களுக்கு வந்து வரலாறு ஆதாரங்கள் அப்படிங்கிறது கிடையாது, அதெல்லாம் கட்டுக்கதையா தான் இருக்கு. அதே சமயம் இஸ்லாமியர்களுக்கும் சரி கிறிஸ்தவர்களுக்கும் சரி சான்றான வரலாறுகள் பல இருக்கு, அதுக்கான ஆதாரங்களும் இருக்கு. ஆனா இந்துக்களுக்கு அப்படி இல்லைன்னு சொல்லி எதிர்ப்பதிவு பதிவிட்டுட்டு வராங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இந்து மதம் அவ்வளவு பழமையான மதம்.
எவ்வளவு பழமையான மதம் என்றால் உங்களுக்கு ஆதாரத்தை தெரிவிக்க முடியாத அளவிற்கு பழமையான மதம். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. ராமன் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கிறது, ராமன் இலங்கைக்கு போன ஆதாரங்கள், சீதை எங்கெல்லாம் இருந்தாள் என்ற ஆதாரங்கள், அனுமன் எங்கெல்லாம் பறந்தான் என்ற ஆதாரங்கள், இத்தனை ஆதாரங்கள் வைத்துக் கொண்டு இன்னொன்று நேரு சொல்லும் பொழுது சொன்னார், சுதந்திரத்திற்கு முன்னால் 1935 சொன்னார், இந்து மதம் தான் இந்த நாட்டின் மதம், இந்திய மதத்தை, இந்திய நாட்டையும் இந்து நாட்டையும் ஒரு கோட்டிற்குள் நாம் அடைத்துவிட முடியாது என்று சுதந்திரத்திற்கு முன்னால் சொன்னவர் பின்பு வாக்கு வங்கிக்காக தன்னை மாற்றிக்கொண்டார். அது மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் இந்து தேசம் என்றால் இந்த இந்திய தேசம், பெரும்பான்மை மக்கள், இன்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறது, முதலமைச்சர் சொல்கிறார், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலராக இருப்போம், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர் இருப்போம். அப்படின்னா பெரும்பான்மை மக்களுக்கு பாதுகாவலர் இருக்க மாட்டீங்களா? இன்னொன்று சொல்கிறேன், பெரும்பான்மை மக்களின் பரந்த மனப்பான்மையினாலதான் சிறுபான்மை மக்களும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். பெரும்பான்மை மக்கள் எல்லாம் திரண்டு எழுந்தால் உங்களைப் போல துவேஷத்தோடு நடந்து கொண்டால் நிச்சயமாக அது பிரச்சனையாகும். ஆனால் நிச்சயமாக பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள் பெரும்பான்மை மக்கள். அதனால்தான் அவர்களையும் அரவணைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அங்கே மசூதியே கட்ட முடிந்தது. ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள திருப்பரங்குன்றத்தில் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மசூதி கட்ட முடிகிறது என்றால் அதுவும் இந்துக்களின் பரந்த மனப்பான்மை என்பதை முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும்.
உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்வதா மீண்டும் சொல்லியிருக்காங்க.
எத்தனை மேல்முறையீடு செய்யட்டும், முருகனிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டு விட்டது. முருகனின் முறையீடு தான் முக்கியமான முறையீடு. அதனால எத்தனை மேல்முறையீடு செய்யட்டும். ஆனா தொடர்ந்து இவர்கள் நீதிமன்றத்தை அவமதித்துக் கொண்டிருக்கிறார்கள், நீதிபதிகளை அவமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை அவமதிப்பார்களா இவர்கள்? முதலில் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அதனால இன்னைக்கு உயர் நீதிமன்றம் இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறது, நீங்கள் நீதிபதிகளை விமர்சனம் செய்வதை தவிருங்கள் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் எல்லா விதத்திலும் நீதிமன்றத்தால் கண்டனம் செய்யப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் நீடிப்பதற்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. மக்களுக்கான அரசு என்று சொல்லிக் கொள்பவர்கள் அந்த மக்களுக்கு எதிராக நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
விஜயோட கடைசி படம் ஜனநாயகன், அது மதவெறிகளை உணர்வுகளை தூண்டுறதா இருக்கிறதா சொல்லி தணிக்கை சான்றிதழ் தராம இப்போ வரைக்கும்ன்றாங்க
கடைசி படம் தானா?
அப்படின்னு சொல்றாங்க.
கடைசி படம்னா ஆமா, அதான் அதான் கடைசி படம்.
ரொம்ப வருத்தமா இருக்கு மாதிரி சொல்லி. தோனியோட லாஸ்ட் டான்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு.
அப்புறம் அரசியல்ல வந்து சிக்ஸர் அடிக்க முடியலன்னா அப்புறம் திருப்பி முதல் படமா ஆகும். அதனால அதெல்லாம் நான் நம்பல, கடைசி படம்ன்றதை நான் நம்பல. ஏன்னா அரசியலுக்கு வருவாங்க, அரசியல்ல முழுசையா ஏதோ ஒரு கனவுல வருவாங்க, கனவு நிறைவேறவில்லை என்றால் உடனே திரைக்கு திரும்பி விடுவார்கள். அதனால கடைசி படம் என்பதை நான் நம்பவில்லை. இன்னொன்று, இந்த சென்சாருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு தனித்துறை. அவங்க சில பகுதிகளை நீக்க சொல்லியிருக்கலாம், அதற்கு இவங்க மறுப்பு தெரிவித்திருக்கலாம். நான் கேட்டேன், சில சென்சார் போர்டு ஆபீசர்ஸை கேட்டேன், எதுக்கு தாமதமாகுதுன்னா சில நேரங்கள்ல அது சமர்ப்பிக்கப்பட்டு சில இடங்களை நீக்க சொல்லியிருக்கலாம். இவங்க நீக்காம இருக்கிறதுனால அது தாமதம் ஆயிருக்கலாம், அதனால கோர்ட்டு போயிருக்கலாம். ஆனா இதுல பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஆனா அரசியலில் எதிர்கொள்ள முடியாமல் உடனே பராசக்தி, நாங்கள் சக்தியை வேண்டிக் கொண்டிருக்கிறோம், பராசக்தியின் மகனுக்காக நாங்கள் வணங்கி கொண்டிருக்கிறோம், முருகன் வந்து பராசக்தியின் மகன். ஆக நீங்க இன்னைக்கு உங்களுக்கு தேர்தல் அரசியல்ல சினிமாவையும் உடனே கொண்டு போட்டியா விட்டு அதுல உங்களுக்கு அரசியல் செய்ய வேண்டியிருக்கு. ஆனா அதுவும் பராசக்தி என்ற பெயர் தான் வைக்க வேண்டி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நடிப்பவரும் சிவகார்த்திகேயனா தான் இருக்க வேண்டியிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நீங்க நாத்திகம் பேசினாலும் எப்படியாவது ஆத்திகத்திற்குள் வந்துதான் ஆக வேண்டும் என்பதை எல்லாவற்றிற்கும் மேல பராசக்தி என்ன கதைன்னு நான் கேட்டேன்னா ஹிந்தி எதிர்ப்புக்கான கதை.
அந்த ட்ரெய்லர்
இந்தி திணிப்பதற்கு தான் தமிழகம். நாங்களும் எல்லாரும் இந்தி திணிப்பதற்கு எதிரானவர்கள் தான். என்னமோ நாங்க திணிப்பதற்கெல்லாம் ஆதரவு வரவங்க மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திணிச்சவங்க யாரு? திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை சுட்டு கொண்டவர்கள் யாரு? இன்னைக்கு தோல்ல தூக்கி வச்சுட்டு திரியிறீங்கல்ல காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் உண்மையிலேயே பராசக்திக்கு நீங்க அது உண்மையான கருத்தை பொதுமக்கள்கிட்ட சொல்லி வேண்டும் என்றால் காங்கிரஸை நீங்கள் துரத்தி விட்டு விட்டு தான் பராசக்தி ரிலீஸ் பண்ணணும். என்ன கேட்டா அதான் உண்மையான ஒரு நிகழ்வாக இருக்க முடியும். ஆனா எந்த திரைப்படத்துல தவறான கருத்து பதிவு செய்து விடக்கூடாது. நிச்சயமாக டெல்லியோட பெருசா தேசிய உணர்வுக்கு எதிராக எந்த கருத்தும் இருந்துவிடக் கூடாது என்பது எனது கருத்து.
அதே போல பராசக்தி படத்துல வந்து டெல்லி மட்டும்தான் இந்தியாவா அப்படின்ற ஒரு வசனமும் அதுல இடம்பெற்றிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, டெல்லி மாத்திரம் இந்தியான்னு சொல்ல, டெல்லி இந்தியா, தமிழ்நாடு இந்தியா. ஆக தமிழ்நாடு தனிநாடு என்ற ஒரு நிலையை அடைந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் தான் நமக்கு. தமிழ்நாடு தனித்துவமான நம்ம நாடா இருக்கலாம், தனி நாடாக இருந்துவிடக் கூடாது. இவங்களே தனி நாடு சுடுகாடுலாம் சொல்லிட்டு அப்புறம் பயந்து போய் அந்த கோரிக்கை வெளியே விட்டவங்க தான். அதனால இவங்களை பத்தியெல்லாம் இவங்களோட வீரம்லாம் எப்படி இந்திரா காந்திட்ட எப்படி வாழை சுட்டிட்டு போனாங்கன்னு நமக்கு தெரியும். மறுபடியும் அதே ஊழல் குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம். 2026 நிச்சயமாக வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இல்ல, அதுல ஏற்கனவே ஒரு 41 பேர் இறந்திருக்கிறாங்க. அதற்கான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் சட்டத்தின் இயல்பான நடவடிக்கை என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.